ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் சுபியோடைய ஃபேமிலி உள்ள என்ட்ரி ஆகிடுச்சு. ஸோ அவங்க என்னென்னலாம் வந்து பேசினாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் லாஸ்ட்டு ஃபேமிலிங்க. இந்த ஃபேமிலி முடிஞ்சோடனே அடுத்து டிக்கெட்டு ஃபினாலே அடுத்த வாரம், அதுக்கடுத்து previous contestants entry, cash box முடிஞ்சு. இந்த சீசனுக்கு ஒரு கும்பிடு, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு கும்பிடு. மேபி அடுத்த சீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி வந்தார் அப்படின்னா நான் ரிவ்யூ பண்ணுறது கஷ்டம் அப்படிங்கிறத இப்போயே சொல்லிடுறேன். ஏன்னா ரொம்ப டாக்ஸிக்காக இருக்குது, ஒரு மாதிரி சீசனே வந்து பார்த்தீங்கன்னா யாரும் விளாட மாட்றாங்க. பாரு ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 பேர் தான் இருக்காங்க சீசன் விளாட்றதுக்கு, வச்சு யாருமே விளாடல. ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, கண்டென்ட் ஜென்ரேட் பண்ண முடியல. மக்களுக்கும் வந்து ரொம்ப இந்த சீசன் வந்து பிடிக்காமல் போனதுக்கான காரணம் வேறு கண்டென்ட்டாக இல்லை, யாரும் பண்ண மாட்றாங்க. இப்போ பார்வதி ஈவில் அப்படின்னா அந்த ஈவில் அடக்கிறதுக்கு ஒருத்தன் அப்படிங்கிறது யாருமே இல்லை. ஒரு சுவாரஸ்யம் இல்லாமல் சும்மா உட்காந்து உருட்டிகிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ சுபி ஃபேமிலி, சுபியோடைய அந்த தம்பி அண்ணனான்னு தெரில, தம்பி தான் இருப்பான். அவனுக்கு புரிதலே கிடையாது. போய் அதான் நான் என் வீட்டுக்கு எங்கள் ஏரியாவுக்கு வந்திருக்கேன், எங்கள் வீட்டில் நிறையா ஃபேன்ஸ் இருக்காங்கன்றான். டேய் யாரா நீ, முதல் பேச தெரியுது அவனுக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு அடுத்து நீ எதுக்கு பாருக்கிட்ட போய் விக்ரம் பற்றி பேசுகிறான்றான். டேய் அது கேம்டா, இங்கே 24/7 கேமரா பார்த்துட்டு இருக்காங்க மக்கள். ஸோ நான் மாற்றி சொல்லல, பொய்யும் சொல்லலை, நான் இருக்கதான் சொன்னேன், அதை நீங்கள் மறைக்க வேண்டியதானே அப்படின்றான். அப்படி சொன்னா வேறு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு இவனுக்கு கேமோட புரிதலே இல்லை. சுபிக்ஸை நல்லா கேட்டு விட்டுச்சு நறுக்குன்னு, யோ யாரா நீ பூமராக இருக்க, ஆ கேமில் என்னன்னு தெரியுமாடா அப்படின்ற மாதிரி கேட்டு விட்டோன்னே அவன் வந்து பார்த்தீங்கன்னா இதாகிட்டான். சரி என்னன்னா பார்வதி ரொம்ப கெட்டவங்க, அவங்க நல்லவங்களே கிடையாது. சாண்ட்ரா ரொம்ப நல்லவங்களே கிடையாது. சாண்ட்ரா அவனை தள்ளி விட்றாங்களா நெக்லஸ் டாஸ்கில், திருப்பி நீ அடிக்க வேண்டியதானன்றான். அடிக்க வேண்டியதானேயா, ஒன்றா விட்டா ஒரே நாள் ரெட் கார்டு வாங்கிட்டு போயிடுவான் போல தெரியுது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அவங்க அப்பா ரொம்ப சூப்பராக சொன்னார், ஏம்மா கடல் கடல்னு நீ பாடினா மட்டும் பத்தாதுமா, நீ அதற்கான எஃபர்ட் நீ போடணுமா, சிங்கப்பெண்ணு வெளியே தெரியும்னு பார்த்தா ஒன்றுமே பண்ணாமல் இருக்க, அப்புறம் அந்த பீட் பாக்ஸ் நிப்பாட்டுன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு சொல்லிட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவளுக்கு அது புரியல, மக்களுக்கு பிடிக்கலையான்றான். இல்லை மக்களுக்கு பிடிச்சாலும் வெளியே அது வந்து பார்த்துக்கலாம், இங்கே வேண்டாமா, தயவு செஞ்சு வந்து பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியா சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பேசும்போது எல்லாருமே நீ விக்ரம் கூட பழகு, விக்ரம் நல்லவர் தானா, கேம் ஆடுறாரு, உன்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரு. இப்போ என்ன தோத்தா எது கழுவுற, ஜெயிச்சா ஜாலியாக இருக்குல்ல, தோத்தா எது கழுவுற, ஃபைட் பண்ணு, நீ முதல் 2 வாரம் இருந்த பாரு பாரோட சண்டை போட போகிற அந்த மாதிரி இது, அப்புறம் கண்டுட்டு வெளியே வருது, இல்லாட்டி வரமாட்டேங்குது. அதனால தான் நீ அமைதியாக இருக்கியா? இல்லை ஆமாம் வாய்ஸ் சரியில்லைன்னாங்க, அதனால அமைதியாகிட்டேன். வாய்ஸ் சரியில்லையா, இந்த 2 வாரம் இருக்க சுபிதான் எங்களுக்கு வேணும், கமான் அப்படின்றாங்க. சரி சரி நான் கண்டிப்பாக வந்துடுறேன்னு சொல்லிட்டு இவ பேச பேச சுபியா அழுதுட்டான்.
ஓகே, அவங்க அப்பா நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டார், நீ நாளைக்கு வெளியே வந்தால் கூட நான் ஏற்றுக்கிறேம்மா, நீ கடல் சார்ந்து இங்கே வந்து 83 நாள் இருக்குங்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி, நாளைக்கு வந்தாலும் நான் கூட்டு போகிறதுக்கு ரெடிமா, we are very happy அப்படின்ட்டாரு. சரியா? இதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அடுத்து பார்வதி சும்மா இருப்பாங்களா? எல்லா ஃபேமிலியும் வந்து உரண்டை இழுக்கிற மாதிரி வா உரண்டை இழுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா தம்பி எப்படிடா இருக்குது வெளியே அப்படின்னா, நல்லா இருக்குக்கா, நீங்கள் ரொம்ப நல்லா விளாட்றீங்கக்கா அப்படின்றான். இங்கே வந்து அவன் நல்லவங்க இல்லைன்றான், எதனா நான் எடுத்துக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்குது. இவன் ஒரு கோமாளியாக இருப்பான் போல தெரியுது அப்படின்ற மாதிரி. அவங்க அப்பா சூப்பராக கலாய்ச்சிட்டு இருந்தார். பாரு பாரு என்ன குட்டியாக இருக்கீங்க, ரொம்ப ஸ்க்ரீனில் பார்க்கும் பெருசாக இருக்கீங்க அப்படின்னு. பெருசாக இருக்கேன்னா ஆமாம், மதுரையிலேருந்து நீங்கள் வந்துருங்க ஒழுங்கா அப்படின்றாங்க வீட்டுக்கு. கண்டிப்பாக வரோம்ப்பா, வேறு லெவலில் வருவோம் அப்படின்னு சொன்ன உடனே சுபிக்ஷாவை நான் வந்து இந்த மாதிரிலாம் பேசியிருக்கேன்க்கா அப்படின்னு சொன்ன உடனே அவள் என்னைக்கு கையை கட்டி என்கிட்ட வந்தானே, ஓய் நீ வரியா, நீ வந்து தூத்துக்குடினா நான் மதுரைடி அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா அம்மா கிட்டே இறங்கி போய் சண்டை போடுறா பார்வதி. என்னடா அது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு ஒரு நிமிஷத்தில். அவங்க அப்பா ரொம்ப ஃபன்னாக எடுத்துக்கிட்டு நல்லா ஜாலியாக இருக்கம்மா, நீ நல்லா பொண்ணுமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தார். ரொம்ப நல்லா இருந்தது. அவங்களுடைய ஃபேமிலியில் அவங்க அப்பா அம்மாவுடைய அந்த புரிதல் அப்படிங்கிறது வந்து, இவன் யாரா அந்த பூமரை கூட்டு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி இந்த குட்டி பையன் வந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பியூட்டிஃபுல்லாக இல்லை. பட் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்புட்ஸை கொடுத்துட்டாங்க. கண்டென்ட்டுக்கு நீங்கள் வரலம்மா, பீட் பாக்ஸ் நிப்பாட்டு, டாஸ்க் வந்து நல்லா ஆட ஆரம்பி, இனிமேல் உன் கேம் வந்து அப்லிஃப்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அரவரா எங்கள் பசங்களாம் உங்கள் ஃபேன்ஸ் வந்துருங்க அப்படின்ட்டு. எதுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இதை வந்து இந்த ஷோவில் சொல்லி அவங்க அக்காவுக்கு இன்னும் வந்து பேரை கெடுத்து விட்டுருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் நடந்துச்சு. சுபியோட ஃபேமிலி இது வரைக்கும் என்ட்ரி ஆகிட்டு அவங்ககிட்ட இருக்க பாசிட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே வந்து பேசிட்டாங்க. நீ நல்லா போல்டாக பேசு, ஸ்ட்ராங்காக பேசு, உனக்கு நல்ல டேலண்ட் இருக்குது, நீ வெளியே ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தப்போ எப்படி பேசணும் அவங்க அப்பா சொல்கிறாரு, நறுக்குன்னு பேசி எல்லாத்தையும் வந்து சிதறடிச்ச, அந்த மாதிரிலாம் நீ பேச மாட்டேறீங்க, ஆ பேசணும்ல, அப்போ தான் நல்லாயிருக்கும் எங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா வந்து ரொம்ப வேதனைப்பட்டார் அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அவ்வளோதான் கைஸ், வேறு எதுவும் இல்லை. உங்களுடைய கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.